சென்னை மாநகராட்சி 146வது வார்டுக்கு மக்கள் நலத்திட்ட பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட 1 கோடி ரூபாய் நிதி கவுன்சிலர் இல்லாததால் திரும்ப பெறப்படுவது அப்பகுதி மக்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த 2023-ல் வளசரவாக்கம் மண்டலத்தின் 146வது வார்டு கவுன்சிலர் சண்முகம் உயிரிழந்ததை தொடர்ந்து அப்பகுதியில் நலத்திட்ட பணிகள் எதுவும் செயல்படுத்தப்படாமல் இருந்தன. இந்நிலையில் திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 1 கோடி ரூபாய் நிதி பயன்படுத்தப்படாததால் திரும்ப பெறப்படுவதாக தகவல் வெளியானது. இதனிடையே தங்கள் வார்டுக்கு தேர்தல் நடத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
வருஷத்துக்கு 50 லட்ச ரூபா உங்களுக்கு ஏரியா ஃபண்ட்ஸ் வருது, வந்து திரும்பி போகுது. என்ன காரணம் அப்படின்னா கவுன்சிலர் இல்லை அப்படின்ட்டு. அப்போ கவுன்சிலர் இல்லைன்னா அந்த ஏரியா அனாதை ஆக்கிடுவீங்களா? ஒரு கவுன்சிலரை வந்து நீங்க ஒரு எலெக்ஷனை வச்சு கவுன்சிலர் போடலாம், இல்லை இடைக்கால யாராவது ஒரு ஆபீசரை போட்டு அதை ஃபண்ட்ஸை வந்து திரும்பி போகாம சரி பண்ணலாம்.
ஃபண்ட்ஸ் வந்து கவுன்சில் இல்லாதனால ரிட்டர்ன் போகுது. இதுக்குரிய இடைத்தேர்தலோ இல்லை அதுக்குரிய வேற என்ன அதிகாரியோ வச்சு அந்த ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து மக்கள் செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். வந்து வந்து போகிறதுக்கு அப்புறம் மக்கள் நாங்கள் வரி கட்டி இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.